Sathyabama Institute of Science and Technology, Chennai.
Madurai மாவட்டம் உசிலம்பட்டி பேருந்து நிலைய விரிவாக்க பணிக்காக வணிக வளாக கடைகளை கையகப்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து வர்த்தக சங்கத்தினர் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ரவிச்சந்திரன் சொல்ல கேட்கலாம். வணக்கம் ரவிச்சந்திரன், அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவாக இருக்கிறது? அதிகாரிகள் தரப்பில் ஏதேனும் பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட்டதா? முழு விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்கும் அந்த பேருந்தை விரிவாக்கம் செய்வதற்கும் பேருந்து நிலைய விரிவாக்க பணிக்காக ஊராட்சி ஒன்றியத்திற்கு சொந்தமான சுமார் 1 ஏக்கர் நிலத்தை நகராட்சி நிர்வாகத்தின் வசம் ஒப்படைக்க நகராட்சி மற்றும் ஊராட்சி நிர்வாகம் தலைமை செயலாளர் உத்தரவிட்டு 1 ஏக்கர் கையகப்படுத்தும்படி நடைபெற்று வருகிறது. இந்த 1 ஏக்கரில் சுமார் 140 வணிக வளாக கடைகள் கையகப்படுத்தி இடித்துவிட்டு புதிய பேருந்து நிலைய விரிவாக்கம் செய்ய கட்டமைப்பு பணிகள் செய்ய அரசு அனுமதி வழங்கியுள்ள நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தங்களின் வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்படும் என கடைகள் உரிமையாளர்கள் தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் சூழலில் பல முறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியும் அது தோல்வியில் தான் முடிவடைந்தது. இந்த நிலையில் 140 கடைகளின் உரிமையாளர்களுக்கு ஆதரவாக உசிலம்பட்டி வர்த்தக சங்கத்தினரும் இணைந்து கவன ஈர்ப்பு போராட்டம் என்று முழு கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த கடையடைப்பு போராட்டத்தில் வர்த்தக சங்கம், பூ வியாபாரிகள் சங்கம், நகைக்கடை இயக்கம் உட்பட பல்வேறு சங்கங்களை சேர்ந்தவர்கள் சுமார் 2000 கடைகளை அடைத்து இன்று முழு கடையடைப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ரவிச்சந்திரன்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai.